Hi friends, வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் செஸ் ட்ராப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ரெண்டு செஸ் ட்ராப்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதுக்கு வாங்க. இந்த ட்ராப்பு மேட் இன் 8இல் வரும். வாங்க நம்ம வீடியோ உள்ளார போகலாம்.
E4, இதுக்கு E5 நார்மலாக எல்லோரும் ப்ளே பண்ணுற மாதிரி தான் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ அடுத்து நைட் F3க்கு நைட் C6 விளையாடுறாங்க. Next bishop F4. இந்த பிஷப் F4க்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேட் மூவ், ஆக்சுவலாக இந்த மூவ் விளையாடக்கூடாது. ஸோ இதை ப்ளே பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா D6 play பண்ணுறாங்க. இந்த D6 பிளேயிங்க்கு இவங்க நார்மலாக நைட் வந்துட்டு C3 விளையாடுறாங்க. நைட் C3 move பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு இவங்க பிஷப்பால் G4 பின் பண்ணுறாங்க. இந்த பின்னுக்கு இவங்க அட்டாக் பண்ணுறாங்க H3. இந்த H3 இவங்க சப்போஸ் பிஷப் இன்ட்டு F3 அடித்து அடுத்து குயின் இன்ட்டு F3 அடித்தா ஈஸியாக மேட்டிங் அட்டாக்லாம் இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிஷப்பு H5க்கு போகிறாங்க. பிஷப் H5க்கு போன பிறகு ஒயிட் என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா சாக் அடிக்கிறாங்க. Night into E5. இதை சாக் அடித்தா கூட இங்கே பாருங்கள் குயின் போகுது. ஸோ இவங்களுடைய க்ரீடினால் குயின் எடுத்துடுறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இங்கே பாருங்கள் பிஷப் இன்ட்டு F7 வந்துட்டு செக்கு. ஸோ இப்போ எந்த கிங்குக்கு எந்த பாசிபிள் மூவும் கிடையாது. ஸோ கிங்கு வந்துட்டு ஃபார்வர்டில் வராங்க. ஸோ எங்கே வந்தாகணும்னா E7க்கு வரணும். ஸோ கிங்கு E7க்கு வந்த பிறகு இப்போ அடுத்த ஸ்டெப்பே ஒரு மேட்டு. ஸோ நைட்டு G5ல mate, night G5 mate. இங்கே பாருங்கள் கிங்கு எங்கேயுமே மூவ் பண்ண முடியாது. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பிளாக் ஆகிருக்கு.
செஸ் நம்ம பேசிக்ஸ்லேருந்து வீடியோ போட்டிருக்கோம். சப்போஸ் பேசிக்ஸ் யாருக்குமே தெரியாதவங்க செஸ் பேசிக்ஸை போய் பாருங்கள். நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது, அதை போய் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல். கண்டிப்பாக ரிப்ளை வரும். Thank you.